ஹலோ எல்லாருக்கும் குட் மார்னிங்.
Good morning.
செம்ம climate. Welcome back to Gobi Amma.
ம்.
Some climate நல்லா ஊட்டி மாதிரி இருக்குதுங்க.
ஆமா.
நீங்க இது பேக்ரவுண்டில் பார்த்துட்டு லைட்டிங் ஏதாவது டம் டிம்மா இருக்குல்ல? இல்லை, நல்லா விறுவிறுப்பு, செம்ம கிளைமேட்டா இருக்குதுல்ல.
விறுவிறுப்பா இருக்கு நல்லா. ஏய், விடிய விடிய மழை பெஞ்சிருக்கு. இன்னும் பாரு நிலம் ஈரமா இருக்கு. அது தெரியலையா உனக்கு?
விடிய விடிய மழையா?
ஆமா. பாரு இந்த தண்ணியெல்லாம் தேங்கி நிக்குது.
ஆமா, நமக்கு எங்கெங்க தெரியுது, ரூம்குள்ள இருந்தா ஒன்றும் தெரியறது இல்லை.
ஆ.
பட் இருந்தாலும் ஓகே, நல்லா இந்த கிளைமேட்டை வெயில்லையே இருந்துட்டு இதை என்ஜாய் பண்ணணும்.
நல்லா இருக்கு குளு. ஆமா.
நீங்களே உங்கள் ஊர்லலாம் எப்படி கிளைமேட் சொல்லுங்க.
ம். மழையெல்லாம் பேஞ்சுதான்னு சொல்லுங்க.
ஆமாம் சொல்லுங்க. நீங்கள் மழை பெய்ய இன்னுமே பெய்யற மாதிரி தான் இருக்குதுங்க.
ஆமா.
காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஏழே முக்கால் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எட்டா போது.
எட்டா போது இன்னுமே வந்து அந்த ரைனி கிளவுடுன்னு சொல்லுவாங்க, எல்லாம் ம மழை மேக கோ இதில் தான் இருக்குது.
வெயில் வரல.
பார்க்கலாம்.
ஏன் சாமி? அந்த நம்ம நல்ல செய்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தோம்ல.
ஆமாம் சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
அது இன்னைக்கா சொல்லு. ஆ.
இது ஆக்சுவலாக வந்து சனிக்கிழமை நடந்தது.
ஆ அதுதான்.
இது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஆகி போச்சு.
அ, அ மூணு நாள் ஆயிப்போச்சு.
ஆமாம், ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு சொல்லிடுறேன்.
ம்.
என்னன்னா சனிக்கிழமை வந்து காலையில் வீடு தேடி ஒருத்தர் வந்தாங்க.
ம்.
என்ன எத்தனை பேருக்கு இது இவங்களை பார்த்துருக்காங்கன்னு தெரியல. நான் நெட்லலாம் தேடி பார்த்தோம்மா, இவங்க ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ கூட கிடைக்கல.
ஆ. ஓ!
இவங்களை இவங்களை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி கூட இல்லை. ஆச்சரியமா இருக்குது. இந்த சனிக்கிழமை பெருமாள் கும்பிடுற அந்த தாசன் சொல்லுவாங்க, எனக்கு அது சரியா.
ஆமா. புரட்டாசி மாசம்.
ஆமா,
அந்த மார்கழி மாசம் இப்பதான் வருவாங்க.
அவங்க தான் வீட்டுக்கு வந்து ஏதாவது கேட்பாங்க, அரிசி பருப்பு காசு இந்த மாதிரி கேட்பாங்க.
ம். அரிசி பருப்பு.
எங்களுக்கு எனக்கு எங்க ஊர்ல தாசன் சொல்லுவோம், பட் உண்மையான பேர் தெரியல.
ஆமா. அப்படிதான் நானும் கேள்விப்பட்டுருக்கிறேன்.
ஆமா, இவங்களை பத்தி இவங்களை பத்தி ஹிஸ்டரியே நெட்ல இல்லைங்க.
தாசன்னு சொல்லுவாங்க.
நான் ஃபுல்லா நேற்று ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டேன், ஒரு போட்டோ கூட கிடைக்கல. அவங்க வந்து குடுகுடுப்புக்காரங்க இல்ல, இவங்க வேற.
ம். குடுத்துட்டு போறாங்க. தாசர். அந்த கையில அந்த விளக்க வச்சிருப்பாங்க. மேல வந்து அந்த கருப்பு
கையில வந்து விளக்கு வந்து இப்படி சைட்ல வச்சிருப்பாங்க, நீளமா இருக்கும்.
ஆமா.
ஒரு கருப்பு மை ஃபுல்லா அதுல இருக்கும், கருப்பு மை இருக்கும்.
அந்த ஃபுல்லா மை இருக்கும்.
அதுதான் நம்மளுக்கு வைப்பாங்க. பெருமாள் கும்பிட்றவங்க இவங்க.
ஆமா.
பெருமாள் கோயில்ல வந்து பார்க்கலாம். இவங்க வீடு வீடா வந்து எல்லா நாளும் வரமாட்டாங்க, சனிக்கிழமை மட்டும்தான் வருவாங்க.
ஆமா.
இவங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
டவுன்ல இருந்தா அவங்க வருவாங்க. நான் இங்க வ வார வாரம் வருவாங்க.
எப்பாவது வருவாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களும் குறி சொல்லுவாங்க, எல்லா வீட்டுக்கும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
வந்தா காசு கேட்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு தோணும் போது சொல்லுவாங்க. ஸோ இந்த குடுகுடுப்புக்காரங்க மாதிரியோ இந்த பூம்பு மாட்டுக்கார மாதிரியோ வந்து குறி சொல்றதே ஒரு இதா வச்சு காசு வாங்குற ஆள் இல்லை இவங்க. ஏன் எனக்கு தெரிஞ்ச நாள்ல இருந்து எனக்கு இது வரைக்கும் அவங்க சொல்லி, உனக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல நான் போனா மகராசி நீ லட்சுமிகரமா இருக்கிற நல்லா இருப்ப.
அவ அவ அவ்வளவுதான் சொல்லுவான்.
அவ்வளோதான் சொல்லுவாங்க. நான் எப்பவுமே சனிக்கிழமை வந்தாங்கன்னா காசு அரிசி போடுவேன் சொல்லுவாங்க.
ஆமா. ஸோ இவங்க இந்த டைம் இப்ப இந்த சனிக்கிழமை வந்தாங்க, கேட்டுக்கு வெ வெளியே நின்று நான் பார்த்தேன்னு சொல்லிட்டேன்.
அவ்வளோதான். ம்.
அம்மா சனிக்கிழமை அந்த பெருமாள் அவங்க வந்திருக்காங்க, ஏதாவது போடுமா அப்படின்ட்டு நான் வாசலுக்கெல்லாம் போல இங்க வெளியே நிற்கும் போதே அங்கிருந்து ஏதோ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
நானு அம்மா உள்ள போயிட்டாங்க, அம்மாக்கு தெரியாது.
ஆமா. எனக்கு தெரியாது. அதான் கேட்கலான்னு.
எனக்கு கேட்டு கட்டு நிக்கிறேன், ஒண்ணு ஒன்னும் புரியல. ஆனா என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பக்கத்துல என்ன சொல்றாங்கன்னு கேட்கலான்னு போனா ஹிஸ்டரி புட்டு புட்டு வச்சுட்டாங்க.
ம். ஓ!
மொத்த ஹிஸ்டரியும் சொல்லிட்டாங்க.
ம்.
இந்த வீட்டுக்கு வந்து ஆறு மாசம் ஆச்சு.
ஓ! ஆனா கரெக்ட்டா ஆறு மாசம் தான்.
கரெக்டா ஆறு மாசம் ஆச்சுங்க.
ஆறு மாசம் தான் ஆச்சு.
இந்த வீட்டுக்கு வந்து ஆறு மாசம் ஆச்சு.
ம்.
கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க.
அது அப்படிதான்.
அதுக்கு முன்னாடி ஒரு வருஷமாவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க. அதாவது ஜோசியம் பாக்குறோம், கைரேகை பாக்குறோம், இதெல்லாம் வந்து அந்த நாள் கணக்கு இதெல்லாம் பார்த்து சொல்ல முடியும்.
ம். ம்.
முகத்தை பார்த்து சொல்றது ரொம்ப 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 கஷ்டம். அது நடத்தத நடந்ததெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பைக்கு வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கணும், கண்டம் இருக்குது, ஆனா அந்த கண்டமும் நீங்க தப்பிச்சிருவீங்க, நீங்க ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், ஆனா பெருசா நடந்திருக்காதுன்ட்டு.
ஆமா.
ஸோ தொடர்ந்து நம்ம சேனல்ல வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி அந்த அவெஞ்சர் பைக் வச்சிருந்தேன், அதில் ஆக்சிடென்ட் ஆச்சு.
ஆமா.
பட் எனக்கு எதுவுமே பெருசா அடிபடல, சின்ன அடியோட முடிஞ்சுது. அதே பைக்கில் அம்மாவை கூட்டிகிட்டு முத்தூர்னு ஒரு ஊருக்கு போயிருந்தோம்.
அ ஆமா.
ஸோ அந்த ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மலையிலேயே, கொட்டுற மலையிலேயே நானும் அம்மாவும் எவ்வளோ கிலோமீட்டர், பெருந்துறை தாண்டி இல்லை,
மலையிலே பெருந்துறை தாண்டி ஆறு நாப்பது கிலோமீட்டரா?
மே பெருந்துறைக்கே வருமா முப்பது கிலோமீட்டரு, கிட்டத்தட்ட அறுபது எழுபது கிலோமீட்டரு மலையிலேயே போயிட்டு இருக்கிறோம்.
அப்ப அறுபது கிலோமீட்டர் நெனைக்கிறேன். அ அ எழுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் தான்.
பிரேக்கே இல்லை வண்டியில.
ஐயோ! எங்களுக்கு தெரியவும் தெரியாது.
நான் சொல்ல வண்டியில பிரேக்கே இல்லாம போனோம். ஸோ கண்டம் அவர் சொன்ன மாதிரி கண்டம் இருந்து ஆனா ஒன்றும் ஆகல. ஆஹ் முக்கியமா அடுத்து ஒன்று சொன்னாரு, உனக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் நட்புக்கும் ஆகவே ஆகாது, யாரு கூடயும் சேராத, யாரு கூட சேர்றையோ அந்த சேர்றவங்க உன்னை பயன்படுத்திக்குவாங்க, உன் மூலம் அவங்க மேல வருவாங்க, உன்னைய வந்து அவங்க தான் உன்னை கீழே மட்டம் தட்டுவாங்க, நீ எந்த காலத்திலையும் யாரோடையுமே நட்பு வச்சுக்காத அப்படின்னாங்க. எனக்கு எனக்கே புரிஞ்சிருச்சு, புதுசா ஒன்றும் அனுபவப்பட்டோம்.
ஷாக் ஆயிருச்சு. <laughs>
அப்ப அந்த டைம் தான் நீ வந்தியா?
ம். ஆ அப்பதான் நான் வந்தேன். அப்பதான் சரி என்னடா பேசிட்டு யாரு கூடயோ பேசிட்டு இருக்கிறான்னு, நானே அடுப்புல ச ரசம் வச்சிருந்தேனா, அத இறக்கி வச்சு போட்டு ஓடியாந்தேன்.
கரெக்டா? அதுவும் கரெக்டா சொன்ன அப்படி.
ம்.
அப்புறம் இன்னொன்னு சொன்ன அப்படி, அண்ணன் தம்பி சகவாசம் உனக்கு ஆகாது, அதாவது அண்ணன் தம்பி சகவாசமே உனக்கு இருக்காது, இருந் அதாவது அண்ணன் இருந்தாலும் தம்பி இருந்தாலும் அவங்களோட உறவு எதுவுமே இருக்காது அப்படின்னு.
ம்.
அப்புறம் முக்கியமா சொன்னது, எந்த இலவு வீட்டுக்கு போகாத, அது என்ன தீட்டு சாப்பாடு சாப்பிடாத அப்படின்னாங்க.
ஆமா. தீட்டு சாப்பாடு. ம்.
அதாவது தீட்டு சாப்பாடுங்கிறது இந்த இறந்தவங்க வீட்டுல போய் அந்த பதினாறாவது நாளோ இல்லை இந்த வீட்டுக்கு போகவும் கூடாது, அந்த போய் சாப்பிடவும் கூடாது.
ம். சாப்பிடுறது. அ இல்ல இறந்தவங்க வீட்டுக்கு போறது, அந்த சாப்பாடு சாப்பிட அப்புறம் வந்து பூ பெய்யுறது.
ஆஹ் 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 அந்த வயசுக்கு வந்து அந்த விழா கொண்டாடுவாங்க இல்லைங்க, பூப்பு நன்னீராட்டு விழா, அதுல அந்த மாதிரி இதுலயும் போய் சாப்பிடக்கூடாது,
வயசுக்கு வந்து அந்த அது. ம். அப்புறம் குழந்த பொறந்தா அந்த
இந்த இந்த மாதிரி எந்த விழாலையும் நீ போயிடாத அப்படின்னாங்க. எனக்கு உண்மையாலுமே கேட்ட இதெல்லாம் நடந்தது அப்படியே சொல்றாங்க.
ம். ம்.
இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஆஹ் உன் வீட்டுல உங்க உங்க கூட சாமி இருக்குது, சாமி இருக்குது, கவலைப்படாதீங்க எல்லாம் சொன்னாங்க.
ம்.
நான் திருப்பி ஒரு கேள்விதான் கேட்டேன்,
ஆமா. என்ன கேள்வி கேட்ட?
நீ தானே இருந்த,
ஆ, ஆ இன்னும் கேள்வி கேட்டேன்.
நடந்ததெல்லாம் சொல்றீங்க. எல்லாரும் வந்தவங்க எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்றீங்க.
அது
சரி, நடக்க போறது எப்பதான் சொல்லுவீங்க?
கஷ்டப்படுறேன்னு
யாரு தான் சொல்லுவீங்க? இந்த கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டீங்க, ஒன்றரை வருஷமா கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
இவ்வளோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால இந்த மேலே வச்சது கீழே போனது இது எல்லாமே கரெக்டாக சொல்றீங்க.
ஆமா.
ஓகே, இதுக்கு என்ன இது இது எப்ப மாறும் இல்ல மாறாதா? இப்படியே நான் ஓட்டிடு காலத்தை ஓட்டிடுவேன்னா நான் ஒரே ஒரு சொல்றேன், இந்த புரட்டாசி முடியிட்டு சாமி, நீங்க சாமி கும்பிடுங்க அப்படின்ட்டாங்க.
இதுக்கு ஆமா. அது தானே சொன்னாங்க எனக்கு. அது சிரிப்பா வந்தது.
சாமி அம்மா திருப்பி சொல்லிட்டாங்க, அவன் சாமி எல்லாம் கும்பிடுறது இல்லைங்க, நீ சாமி கும்பிடுங்க, கண்டிப்பா இந்த புரட்டாசிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னாங்க.
<laughs> ம். ம்.
சரி, வீடு தேடி வந்தாங்க. ஏதோ நல்ல செய்தி சொன்னாங்க.
சொன்னாங்கல்ல. சரி அவங்களுக்கு ஏதாவது குடுத்தியா ஏதாவது சாப்பிடறக்கு? நான் வெறும் பணம் தான் குடுத்து போட்டு போனேன். அரிசியும் கூட குடுக்கலான்னு இருந்தேன் பேசிட்டு இருந்தேன்னா போயிட்டேன்.
ஆ, இல்ல நான் கொடுத்தேன்.
ஆ.
நான் அவங்க வந்து இப்ப திருப்பதி போறோம், பெருமாள் ப பாக்கறதுக்காக போறோம் அப்படின்னாங்க.
ம்.
சரி ஓகே, என்னால முடிஞ்சது பார்த்தேன். கையில ஒரு இரநூறுவா இருந்தது, கொடுத்து போறோம்.
ஆ சரி, சரி.
இப்ப நீங்க எத்தனை பேர், மூணு நாலு பேர் சேர்ந்து போனீங்கன்னா இது ஏதாவது ஒரு வேலைக்கு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ப யூஸா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு இரநூறுவா கொடுத்தேன்.
சாப்பிடுங்க.
அவ்வளவுதான் என்னால முடிஞ்சது.
வா!
நான் அப்ப அப்போ சொன்னேன், எனக்கு வசதி இருந்ததுன்னா, நல்ல வருமானம் இருந்ததுன்னா நான் உங்களை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுவேன்.
சரி அது அ அ. ம். ஆமா.
அவங்களும் அதான் சொன்னாங்க, நான் பொய் சொல்லணும் இல்லை சாமி, அடுத்த டைம் நான் வந்தேன்னா இப்போ பாத்தீங்கன்னா சந்தோஷமா எனக்கு அரிசி பருப்பு போடுவீங்களே, அந்த அது உண்மையைத்தான் நாங்க சொல்ல முடியும்னாங்க.
ம். ம். ம்.
நான் தான் சொன்னேன், நீங்க நீ சொன்னது நல்லபடியா நடந்ததுன்னா அடுத்த டைம் வாங்க, வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சு நான் சோறு போடுற ஆள் தான்.
ம். ம். ம்.
நம்மெல்லாம் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நல்லதை செய்யணும்னு நினைக்கிற ஆள் தான். உன் மனசு அதுதான் சாமி, நல்லதுதான் எல்லாருக்கும் நினைப்பேன். கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், ஆஹ் காலத்தின் கட்டாயம் நீ அனுபவிச்சுதான் ஆகணும். இப்ப இது மாறும், பொறுமையாரு அப்படின்னாங்க. ஸோ மாறுனா சந்தோஷங்க,
ஆமா. எங்களுக்கு அது கேட்டதுலேருந்து மனசு கொஞ்சம் சந்தோஷம்.
மாறுனா சந்தோஷம்தான்.
ஏன்னா கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம்.
ஆமா, இந்த வீட்டுக்கு வந்தப்ப இதுக்கு முன்னாடியே ஒரு மூணு மாசம் வந்த புதுசுல குடுகுடுப்புக்காரன் சொல்லிட்டு போனாங்க. பட் அது எதுவும் நடக்கல.
ஆமா.
மூணு மாசத்துல சரியாயிருந்தாங்க, ஒன்றும் நடக்கல. அவங்க காசுக்காக சொல்றாங்களோ என்னமோ, பட் இவங்க காசுக்காக சொல்லல.
தெர்ல.
பெருசா என்கிட்ட காசும் கேட்கல, காசு எதிர்பார்க்க முடியல. இவங்க சொல்றதே பெரிய விஷயம் உண்மையா.
ஆமா.
இவங்களை நான் பார்த்து இதை இது ஃபீல் பண்ணவங்களுக்கு தெரியுங்க. அந்த சனிக்கிழமை வர பெருமாள் தாசன் சொல்லுவாங்க.
ஆமா.
இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க?
தாசன்னு சொல்லுவாங்க.
எத்தனை பேர் எத்தனை ஆமா.
வயசானவங்கலாம் பார்த்துருப்பாங்க. கிராமத்தில நெறைய பேர் பார்த்துருப்பாங்க.
ஸோ இது பார்த்தீங்களுக்கு தெரியும், இவங்க வந்து காசை பத்தி பெ பெருசா இது பண்ண மாட்டாங்க. ஆஹ் உண்மையாலுமே இவங்க வந்து நம் எத்தனை வருஷம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சின்ன வயசுல எங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அதாவது வீட்டுக்கு இந்த என்ன டவுன்ல இருக்கிறப்போ சின்ன வயசுல இருக்கும்போது வார வாரம் வருவாங்க, காசு வாங்கிட்டு போய் நான் தான் காசே போடுவேன்.
ம். ஆமா. வார வாரம் வருவாங்க. ஆமா. நான் காசு கொடுத்துரு, நீ போடு சாமி.
இந்த எனக்கு கொடுத்து நான் தான் கு- தட்டு வச்சிருப்பாங்க, தட்டில் வச்சிருவேன், போயிடுவாங்க. அஹ் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. எனக்கு இப்பதான் முதல் டைம் சொல்றாங்க. ஒரு நம்பிக்கை வந்திருக்குங்க. கொஞ்சம் துளிர் விட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
உண்மையாலுமே மனசுக்கு ஹாப்பியா இருக்கு, அஹ் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்குது.
அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நான் நினைச்சேன். இது மூட நம்பிக்கைன்னு நினைச்சா மூட நம்பிக்கை. ஏன்னா ஜாதகம் பார்த்து மூஞ்சி பார்த்து சே, ஜாதகம் பார்த்து ராயகம் பார்த்து சொல்றதை தாண்டி வெறும் ஃபேஸை பார்த்து நடந்ததை சொல்றது ரொம்ப ரொம்ப ரேரு.
சார். அதிசயம்.
அந்த மாதிரி பர்சன்ஸ் இருக்காங்க, இன்னுமே இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தா மறக்காம சொல்லுங்க. நேத்து என் பர்த்டே விஷ் வந்து பல பேர் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்,
அஹ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணியிருக்கேன். அஹ் அதோட நிறுத்தாம தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் வரும்.
சந்தோஷப்படுவோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான், வேற ஒன்றும் எதிர்பார்க்கலைங்க. நான் என்ன
நிறைய பேர் வீடியோ பார்த்து கமெண்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம், அவ்வளோதான்.
சந்தோஷம், வேற ஒன்றும் நம்ம எதிர்பார்க்க போறதில்ல. சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியுமே எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷனே வரலன்னா பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை கொடுத்தீங்களான்னு பாருங்க. கொடுக்கலைன்னா கொடுத்துருங்க. சரி, தினம் அப்புறம் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
தினம் அப்புறம் வரும் நம்ம வீடியோ.
சரி, ஓகே. ஹாப்பியாகவே நல்ல ஒரு நல்ல கிளைமேட்டோட நல்ல ஒரு சந்தோஷத்தோட இந்த காலை இந்த நாள் இனி வரும் நாட்களை கடந்து செல்லலாம்.
சந்தோஷமான
ஓகே, நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.